அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்லுன் ஃபீ தஹிய்யத்தில் மஸ்ஜித் வ ஸலாத்தில் லுஹா வ இஹ்யாஇ லயாலி. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் ஃபிக்ஹ் பாடத் தொடரிலே ஐவேளை ஃபர்லு அல்லாத வித்திர்வாஜிபு அல்லாத நஃபிலான வணக்க வழிபாடுகள், நமக்கு ஈருலகத்திலேயும் பயன் தருகின்ற உபரியான வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாக சில ஆலோசனைகள் இடம்பெறுகின்றன. இதன் மூலமாக நாம் அல்லாஹுடைய தனிப்பெரும் பொருத்தத்தை பெற முடியும். நம்முடைய அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்துவான் இந்த நஃபிலான வணக்க வழிபாடுகள் மூலமாக. இந்த உலகத்திலேயும் தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துவான். மறு உலகத்திலேயும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவன பாக்கியத்தை தந்தருவான். இறை தூதர்கள் இறை நேச செல்வர்களோடு இணைந்திருக்கிற அரும் பெரும் வாய்ப்பை வழங்குவான். அந்த நஃபிலான வணக்கங்களிலே முதலாவதாக சொல்லப்படுவது தஹியத்துல் மஸ்ஜித். தஹியத்துல் மஸ்ஜித் என்றால் தஹியத்து ரப்பில் மஸ்ஜித், மஸ்ஜிதினுடைய ரப்பாகிய அல்லாஹுக்காக மஸ்ஜிதிலே வைத்து இரண்டு ரக்காத் காணிக்கை தொழுகை தொழுவது. கபரல் ஜுலூஸ், பள்ளிவாசல் உள்ளே நுழைந்த மாத்திரத்திலேயே அந்த தொழுகையிலே ஈடுபடுவது, இது மிகப்பெரிய நன்மையான காரியம். இதற்கு தஹியத்துல் மஸ்ஜித் என்று கூறுகிறார். இடையிடையே நாம் பள்ளிவாசலுக்கு வருகிறோம், ஜனாசா தொழுகைக்காக நாம் வருகிறோம், திருமண காரியங்களுக்காக வருகிறோம், வேறு சில நிகழ்ச்சிகளுக்காக வருகிறோம் பள்ளிவாசலுக்கு. இப்படி பள்ளிவாசலுக்கு வருகிற போது உடனே பள்ளியிலே பிரவேசித்து தஹியத்துல் மஸ்ஜித் அல்லாஹுக்காக இரண்டு ரக்காத்து நான் தொழுகிறேன் என்று நாம் நியத்து செய்து தொழுதோம் என்றால் அதில் நிறைந்த பரக்கத்து இருக்கிறது. அதே போன்று உழு செய்த மாத்திரத்தில் உழுவனுடைய உறுப்புகள் காய்வதற்கு முன்னாலே இரண்டு ரக்காத் தொழுது கொள்வது, அது தஹியத்துல் உது என்று சொல்வார். உழுவனுடைய காணிக்கை இரண்டு ரக்காத். இதன் மூலமாகத்தான் அதில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய உயர்வை பெற்றார்கள், உன்னதத்தை பெற்றார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய ஒரு சிறந்த பணியாளாக நடந்து செல்கிற, சுவனத்திலே நடந்து செல்கிற பெரும் பாக்கியத்தை பெற்ற அந்த நிகழ்ச்சியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். தஹியத்துல் உது. நாம் தஹியத்துல் மஸ்ஜித் கேட்டிருக்கிறோம், ஆனால் தஹியத்துல் உதுவையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உது செய்கிற பாக்கியம் பெரிய பாக்கியம் அல்லவா?
எதற்காக நாம் உது செய்கிறோம்? தொழுவதற்காக. யாருக்காக தொழுகிறோம்? அல்லாஹுக்காக தொழுகிறோம் என்றால் இது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானமாக இருக்கிறது. எனவேதான் தஹியத்துல் உது, இந்த உது செய்கிற பாக்கியத்தை தந்தாயே யா அல்லாஹ், அதற்காக நான் இரு ரக்காத்துகள் காணிக்கை தொழுகை நிறைவேற்றுகிறேன் என்று நாம் நியத்து செய்து தஹியத்துல் உது என்று நாம் நியத்து செய்து தொழுவது. அதே போன்றுதான் லுஹா வேளையில லுஹா தொழுகை என்று நான்கு ரக்காத்துகள் தொழுவது இருக்கிறதே, அது மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம். வீட்டிற்கே ஒரு பரக்கத், செல்வ விருத்தி உண்டாகும், செல்வத்திலே பரக்கத்து உண்டாகும், குடும்பத்திலே ஒரு நிம்மதி உண்டாகும். சூரியன் உயர்ந்ததிலிருந்து நடுப்பகலுக்கு முன்னாலே, சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்னாலே வரையும் அதற்கு நேரம் இருக்கிறது. ஆனால் எவ்வளவு சீக்கிரமாக தொழ முடியுமோ தொழுது கொள்ள வேண்டும். சற்றேறக்குறைய ஒன்பது மணி பத்து மணிக்கெல்லாம் அந்த சலாத்து லுஹாவை நாம் தொழுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. ருபு உன் நஹார் என்பார்கள். அந்த ருபு உன் நஹாரினுடைய தொடக்கத்திலே தொழுவது என்று சொல்வார்கள். எனவே லுஹா தொழுகை சம்பந்தமாக ஃபிக்ஹ் கிதாபுகள்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹதீஸ் கிதாபுகள்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கல்வியிலே கூட அபிவிருத்தி உண்டா. நாம் மாணாக்கர்களுக்கு சொல்வது உண்டு, உங்களுக்கு ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறதா, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறீர்களா, நீங்கள் சலாத்து லுஹாவிலே ஈடுபடுங்கள், அல்லாஹ் நல்ல நினைவாற்றலை தருவான், நீங்கள் மனப்பாடம் செய்ததெல்லாம் இதயத்திலே பாதுகாத்து கொள்ள முடியும் என்று சொல்வது உண்டு. அந்த ஒரு பரக்கத்தும் சலாத்து லுஹா. நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகள் ஸ்கூல்களில் காலேஜுகளில் படிக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நாம் இதை வலியுறுத்த வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து நாம் எல்லோரும் அறிந்த விஷயம்தான் சலாத்துல் லைல், கியாமுல் லைல் என்று நாம் கூறுகிறோமே, இரவு தொழுகை. பரலு தொழுகைக்கு பின்னாலே மிகச் சிறப்பான ஒரு தொழுகை இருக்கிறது என்றால் அது இரவு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை. இதை நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தொழுகை. அல்லாஹுடைய நெருக்கத்தை, அவனுடைய திருப்பொருத்தத்தை பெற வாய்ப்பு இருக்கிறது. பல முறை நாம் கேள்விப்பட்ட ஒரு முக்கியமான தொழுகை சலாத்துல் இஸ்திகாரா. ஏதாவது முக்கியமான காரியங்களில் நாம் ஈடுபட வேண்டியிருக்கிறது, அந்த காரியங்களில் நலவு இருக்குமா, ஹைரு பரக்கத்து இருக்குமா என்பதை அல்லாஹுடைய புறத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்றால் இஸ்திகாரா தொழுகையை நாம் நிறைவேற்றணும். ஹைரை தேடுவது, அல்லாஹுடைய புறத்திலிருந்து நன்மையை தேடுவது, நல்ல முடிவை தேடுவது. இஸ்திகாரா என்றாலே நல்ல முடிவை தேடுவது. எனவே இஸ்திகாரா தொழுகையை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அடிக்கடி சலாத்துல் இஸ்திகாராவை கற்றுக் கொடுப்பார்கள். எந்த அளவு கற்றுக் கொடுப்பார்கள் என்றால், கமாயு அல்லிமுனா சூரா மினல் குர்ஆனிலே உள்ள சூறாக்களை எங்களுக்கு பயிற்றுவிப்பது போன்று பயிற்றுவிப்பார்கள்.
அது என்ன சலாத்துல் இஸ்திகாரா என்றால், நாம் ஒரு வீடு வாங்க வேண்டியிருக்கிறது, நம்முடைய பிள்ளைகளுக்கு வரன்கள் நெருங்கி நெருங்கி கொண்டிருக்கிறது, நாம் ஒரு தொழில் தொடங்க வேண்டியிருக்கிறது, இது போன்ற சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ்விடமிருந்து ஒரு நல்ல முடிவை நாம் தேடி பெறுவது அதன் சலாத்துல் இஸ்திகாரா. இப்படி ஒருவருக்கு நோக்கம் இருக்குமானால் அவர் இரண்டு ரக்கா தொழுது கொள்ள வேண்டும், நஃபில் இரண்டு ரக்கா தொழுது கொள்ள வேண்டும். நஃபில் இரண்டு ரக்கா தொழுது உடனே ஒரு அழகான துவா இருக்கிறது, அந்த துவாவை கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பி இல்மிக வ அஸ்தக்திருக பி குத்ரத்திக வ அஸ்அலுக மின் ஃபத்லிக அல் அலீம் ஃபஇன்னக தக்துரு வலா அக்துரு வ தஅலமு வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி ஃபக்துருஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ வ பாரிக் லீ ஃபீ வ இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி ஃபஸ்ரிஃபு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்துர் லி அல் கைர் ஹைசு கான் என்கிற அருமையான துவா. இந்த துவா நாம் எழுதி வைத்துக் கொண்டு கூட நாம் ஓதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. துவாவுடைய சாராம்சம் என்ன? யா அல்லாஹ், எனக்கு எது நலவு என்று, எதிலே நலவு இருக்கிறது என்று உனக்கு தெரியும். உன்னுடைய இல்மை வைத்து நான் நலவை தேடுகிறேன், உன்னுடைய சக்தியை வைத்து நான் சக்தியை தேடுகிறேன், உன்னுடைய தனிப்பெரும் அருளை நான் வேண்டுகிறேன். நீ சக்தி பெற்றவன், நான் சக்தி பெற்றவன் கிடையாது. நீ அனைத்தையும் அறிந்தவன், நான் அனைத்தையும் அறிந்தவன் கிடையாது. நீ அல்லாமுல் குயூபாக மறைவான விஷயங்கள் எல்லாம் அறிந்திருக்கிற யா அல்லாஹ், நீ நான் தொடங்க போகிற இந்த காரியத்தில் எனக்கு ஹைர் இருக்குமானால், என்னுடைய மார்க்கத்திலேயே என்னுடைய உலக வாழ்க்கையிலேயோ மறுமையிலேயோ ஹைர் இருக்குமானால் அதை செய்வதற்கு எனக்கு ஆற்றலை கொடுத்து எனக்கு அந்த காரியத்தை லேசாக்கித்தா. ஆனால் அதே சமயத்திலே நான் தொடங்க போகிற இந்த காரியத்திலே ஏதாவது தீமை இருக்குமானால் என்னுடைய மார்க்கத்திற்கோ என்னுடைய உலக வாழ்க்கைக்கோ மறுமைக்கோ ஏதோ முரண்பாடு இருக்குமானால் என் ரட்சகா, அந்த காரியத்திலிருந்து என்னை நீ திருப்பி விடு, என்னை நீ திருப்பி விடு, அந்த காரியத்தை என்னை விட்டும் நீ திருப்பி விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டு, எதிலே எனக்கு கயிறு இருக்கிறதோ அந்த கயிறை செய்வதற்கு எனக்கு சக்தியை தா அல்லாஹ் என்று நாம் கேட்பது. இவ்வளவு அழகான ஒரு துவா பாருங்கள். இந்த துவாவை ஓதி நாம் நம்முடைய தேவை சம்மி ஹாஜத்து ஹதீஸ் இப்படித்தான் நிறைவு வருகிறது. நம்முடைய தேவையை அல்லாஹ்விடத்திலே ஹாஜத்தை நாம் முறையிட வேண்டும். யா அல்லாஹ், நான் ஒரு வீடு வாங்க போகிறேன், அந்த வீடு விஷயமா எனக்கு சக்தியை தான், அந்த வீடு வாங்குவது எனக்கு கயிறு இருக்கிறதா? ஒரு வாகனம் வாங்க போகிறேன், அதில் எனக்கு கயிறு இருக்கிறதா? ஒரு தொழிலை தொடங்க போகிறேன், ஒரு வேலை வாய்ப்புக்கு நான் போகிறேன், எனக்கு கயிறு இருக்கிறதா என்று நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டு பெற்றோம் என்றால், அருமை சகோதரர்களே, அல்லாஹ் நம்முடைய மனசிலே ஒரு தெளிவை தந்து விடுவான். ஏதாவது ஒரு காரியத்தை செய்வதற்குண்டான ஒரு தெளிவை தந்து விடுவான்.
அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்தே கிடைத்துவிடும். ஒரு முறை நாம் சலாத்துல் இஸ்திகாரா தொழுதோம், தெளிவு கிடைக்கவில்லையா? இரண்டு முறை, மூன்று முறை, ஏழு முறை வரை நாம் தொழுதோம் என்றால், இதே போன்று தொழுதோம் என்றால் நிச்சயமாக நமக்கு ஹைரான ஒரு முடிவு கிடைத்துவிடும் என்று ஃபிக்கு கிதாபிலே காண்கிறோம். இதுதான் சலாத்துல் இஸ்திகாரா. இதல்லாமல் சலாத்துல் ஹாஜத் இருக்கிறது. ஏதாவது ஒரு தேவைக்காக நாம் போகிறோம், நாம் அந்த தேவைக்காக தொழுவது. அதல்லாமல் ரம்ஜான் மாசத்திலே அந்த கடைசி பத்து நாட்கள் நாம் தொழுகிறோமே, லைலத்துல் ஈது, லைலத் இரண்டு ஈது பெருநாளுடைய அந்த இரவு நேரம் மிக ம மகத்துவம் வாய்ந்த இரவுகளாக இருக்கிறதோ. வெகு சீக்கிரத்தில் அடுத்த மாதம் ஏழு எட்டாம் தேதிகளிலே அந்த துல்ஹஜ் பெருநாள் நாம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந் அந்த இரவுகளிலே தொழுவது மிகவும் பாக்கியம் பொருந்தியது மட்டுமல்ல, துல்ஹஜ் பிறை பிறந்த மாத்திரத்திலேயே அந்த துல்ஹஜ் பத்து நாட்களுடைய இரவுகளிலே தொழுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயம், பல விஷயங்கள். எனவே இது போன்ற நஃபிலான வணக்க வழிபாடுகள், ஃபர்லை தொழுவதன் மூலமாக கடமை நிறைவேறுகிறது. நஃபில்களை தொழுவதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு தனி பொருத்தத்தை நாம் பெறுகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈருலகத்திலும் நம் தரஜாக்களை உயர்த்துகிற காரிய காரணத்தினால் இது போன்ற வணக்க வழிபாடுகளையும் ஈடுபடுவதன் மூலமாக வல்ல அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெறுவோமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.